ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து டிமார்ட் கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா சில திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு டிமார்ட் போய், வீட்டில் எதுவுமே கிடையாது. அதனால சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கருவா வந்து வாடகைக்கு வந்து போக போகிறாங்க. போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வண்டி எடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. போயிட்டு வந்துட்டு சந்தைக்கு போயிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து டிமார்ட் வந்து போக போகிறோம். ஏன்னா நம்ம ஒரு வாரம் வீட்டில் இல்லாதனால எதுவுமே காய்கறி எதுவுமே இல்லை, மளிகை ஜாமான் எதுவுமே இல்லை. அதனால தான் சரி போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
அப்பா இல்ல,
டிமார்ட் நம்ம வந்து வந்தாச்சு.
அம்மா வந்தாச்சு. அப்ப அங்க உள்ள போக போனோம்.
ஆ அப்புறம் அப்புறம்
அங்கே அங்கே வந்து பேசிப்போம். என்ன,
உள்ள வந்துட்டு
ஆ
உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிடுவோம்.
ஆ அப்புறம் ஆ அப்புறம் அப்புறம் என் பிள்ளை vlog பண்ணுது.
கிளம்பிடுவோம்.
ஒன்று போடு. யாரா ஒன்று போட்டு
சொல்லு, இப்போ பேசு.
எங்கே போகிறோம்?
எதுக்கு போகிறோம்?
பேசு. இப்போ உள்ளே போகிறோம்.
உள்ள போனோம்.
ஆ
ஆ சொல்லு சாமி.
யாரோட வாங்கிட்டேன்.
ஆ
வீட்டுக்கு போயிடுவான்.
ஆ
போகலாம்.
பையன்
thank you. கூட நிறையல மூவாயிரம் ரூபா இது ரேட் வந்துருக்கும். ஏங்க எவ்வளோ?
மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்கி ஒரு கட்டப்பை ஃப்ரீயாக கொடுத்தாங்களா? ஆ
நம்ம என்னென்ன வாங்கணும் என்ன ஏதுன்ற டீட்டெயிலாம் நான் வீட்டில் போய் சொல்கிறேன் உங்களுக்கு. பத்தாதுங்க.
வண்டியை தள்ளிட்டு வா போகலாம்.
ஆ வண்டியை தள்ளிட்டு தான் வருவாங்க. நம்ம வா வர்றப்பெல்லாம் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போகிறோம், எங்கேதான் போதும்னு தெரிய மாட்டேங்குது.
கொக்கியோட கொடுத்தாங்க. ம்
இது என்ன சும்மா இதுதான்.
எவ்வளவு?
தொண்ணூத்தொம்பது ரூபா. தொண்ணூத்தொம்பது ரூபா.
சரி.
இன்னும் போய் சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டோம்.
ம்.
அப்ப வீட்டுக்கு போயிடலாம்.
வீட்டுக்கு போகலாம். அம்மா கொண்டு முடியா? Thank you. ஒன்றுனா ஒன்றுதே கொடுக்க என் பிள்ளை. நம்ம வந்து டிமார்ட் போயிட்டு வந்துட்டோம். டிமார்ட்ல நம்ம என்னென்னலாம் வாங்கினோம், எவ்வளோ ரேட் வந்தது அப்படின்றத நான் உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரெண்டு வாட்டர் பாட்டில் வாங்கினோம், தம்பிக்கு ஒன்று நம்மளுக்கு ஒன்றுன்னு. ஒரு வாட்டர் பாட்டிலோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு ரூபான்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கினோம். தம்பி எங்கிட்ட எடுத்து போட்டிருக்கானே தெரில, சின்னதை. பெருசில் வந்து அம்மா தண்ணிமா அப்படின்னு சொல்லி கேட்டானா, அதனால அங்கனக்குள்ளேயே புதுசாக வாங்கின வாட்டர் பாட்டிலில் தண்ணி பிடிச்சி தம்பிக்கு வந்து கொடுத்தோம். இந்த வாட்டர் பாட்டில் ஒன்று. அதுக்கு அடுத்தது ப்ரெஷ்ஷு. இந்த ப்ரெஷ்ஷு வந்து ஆறு ப்ரெஷ்ஷு வந்து எண்பத்தி ஆறு ரூபா ஏதோ போட்டிருந்தாங்க. ஒரு ப்ரெஷ்ஷை வந்து கருவா வந்தோடனே எடுத்து வச்சுட்டாரு. அதுக்கு அடுத்தது கர்ச்சீஃப். நாங்கள் எத்தனை கர்ச்சீஃப் வாங்க, என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த குசி கிளிப்பு, அப்புறம் இந்த கேர்பின்னு, அப்புறம் ஊக்கு, இந்த கர்ச்சீஃபு, அப்புறம் துணி காய போடுற கிளிப்பு, இதெல்லாம் நான் போகிறப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து போகிறேன். ஆனால் இப்போ துணி காய போடுற கிளிப்பு கூட கா காணாமல் போகிறதில்ல. ஏன்னா நம்ம காய போட்ட உடனே எடுத்து டப்பாக்குள்ளே, இப்போ அதுக்குன்னு டப்பா தனியாக போட்டு அதுக்குள்ளே போட்டு வச்சிருக்கோம். முதல்லலாம் டப்பா இல்லாதப்ப அங்கங்கே அங்கங்கே கிடக்கும். அதுக்குன்னு ஒரு டப்பா போட்டாச்சு. இப்போ அந்த கிளிப்பு வந்து காணாமல் போகிறது கிடையாது. ஆனால் இந்த கர்ச்சீஃபு, ஊக்கு, குசி கிளிப்பு, கேர்பின்லாம் எம்புட்டு வாங்கிட்டு வந்து போட்டாலும் எங்கள் வீட்டில் இருக்க மாட்டேங்குது. எங்கள் வீட்டில் மட்டும்தான் அப்படியா, இல்லை உங்கள் வீட்டில் அப்படி தானா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸாக கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது தம்பிக்கு செருப்பு. இந்த செருப்பு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பது ரூபா. இவனுக்கு எங்கே போனாலும் செருப்பு வாங்குறது தான் எங்களுக்கு வேலை. நம்ம தம்பிக்கு ரெண்டு வாங்கினோம் ரஃப்யூஸ்க்கு போட்டுக்கிறதுக்கு. அதுக்கு அடுத்தது ஒயிட் கலர் ஷால் ஒன்று வாங்கினேன். இதோட ரேட் வந்து தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இது வந்து காட்டனில் வாங்கியிருக்கேன். துணி துணி மாதிரி இருக்கும்ல அந்த இது வாங்கியிருக்கேன். முதல்ல வந்து இந்த அது எப்படி சொல்கிறதுனா சொர சொரன்னு இருக்கும்ல, அந்த அதுக்கு பேர் தெரியல, அது சொர சொரன்னு இருக்கும்ல அந்த மாதிரி வாங்கினேன். இது வந்து காட்டன், பியூர் காட்டன். அதனால இது ஒன்று வாங்கினேன். என்கிட்ட ஒயிட் கலர் ஷால் இருக்குது. அது வந்து துணி துவைக்கிறப்ப வந்து சாயம் பட்டு விட்டதுனால் அது அங்கங்கே அங்கங்கே ச கலர் அசிங்கமாக தெரியுது. அதனால் ஷால் ஒன்று வாங்கினேன். அதுக்கு அடுத்தது இது பாத்ரூமுக்கு மாட்டிக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கினாரு. நான் ரெண்டாக வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா முதல் மாதிரிலாம் நம்ம டிமார்ட் போக மாட்டேங்கிறோம், எப்பயாச்சும் ஒருக்கா தான் போகிறோம். ரெண்டு மாதம் கிட்ட ஆகிடுச்சு, ரெண்டு ஒன்றரை மாதத்துக்கு மேலே இருக்குன்னு வச்சுக்கோங்க டிமார்ட் போய். அதனால் இது ஒன்று வாங்கிட்டு வந்தேன், ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு அடுத்தது என்னோட ஃபேவரேட் பூண்டு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய். இது வந்து இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு ரூபா. ஆனால் டிமார்ட் ப்ரைஸ் வந்து நாற்பத்தி நாலு ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. பூண்டு ஊறுகாய் my favourite, அதனால் பூண்டு ஊறுகாய் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இந்த ஊறுகாய் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு அடுத்தது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம வீட்டில் இருந்த எண்ணெய் எல்லா எண்ணெயுமே கொஞ்சம் கூட எடுத்து வைக்காம எல்லா எண்ணெயுமே எனக்கு தலை தேய்க்கிறதுக்கு எண்ணெய் வந்து காய்ச்சிட்டனால என்கிட்ட எண்ணெய் கிடையாது தேங்காய் எண்ணெய். ஆயா வந்து சந்தியாப்பர் கோயிலுக்கு போனாங்கன்னா அந்த கோயில் எண்ணெய் அந்த கோயிலில் கொடுப்பாங்க, நம்ம காசு கொடுத்து வாங்கணும் அந்த எண்ணெயை. அந்த எண்ணெய் கொண்டாந்து சிலுவை போட்டுட்டு வச்சுட்டு போவாங்க. அந்த எண்ணெயை நான் ஒரு டப்பா வாங்கி வச்சிருந்தனால எனக்கு அப்போதைக்கு தேவைப்படல. இப்போ அந்த டப்பாவில் இருந்த எண்ணெய் தீர்ந்துருச்சு. அதனால தயவுசெய்து எண்ணெய் வாங்கு அப்படின்னு ஒரு அதனால ஒரு எண்ணெய் டப்பா ஒன்று வாங்கி வாங்கிட்டு வந்தேன், பேராஷூட்.
ஹார்பிக்கு, பாசிப்பருப்பு வந்து வாங்கிட்டு வந்தேன். நம்ம வந்து போன மாதமும் இந்த மாதமும் ரேஷன் கடையில் எண்ணெய், ஜீனி, பருப்பு எதுவுமே நம்ம வந்து வாங்கலை. அதனால் சரி பாசிப்பருப்பு வாங்கிக்கலாம், பாசிப்பருப்பு தான் இருக்காது, துவரம்பருப்பு கொஞ்சம் நஞ்சம் வாளிக்குள்ளே வச்சுருப்பேன். ஏன்னா யூஸ் பண்ணுறதை மட்டும் டப்பாவில் எடுத்து வச்சுட்டு மிச்சதெல்லாம் வாளிக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். சரி வாளிக்குள்ளே இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் வந்தேன். ஏன்னா வாளிக்குள்ளே இல்லை, பாசிப்பருப்பு இருக்குது, துவரம்பருப்பு இல்லை. என்ன பண்ண போகிறேன்னு தெரில. பாசிப்பருப்பு இன்னொரு பாக்கெட் வேறு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது இந்த பட்டாணி, இந்த பட்டாணி வாங்கியிருக்கேன். அதுக்கு அடுத்தது தம்பிக்கு வந்து முந்திரி பருப்பு, ஸ்கூல் போகிறான்ல அதனால. அதுக்கு அடுத்தது நாட்டு சக்கரை. என் மகன் ஒரு நாட்டு சக்கரை பைத்தியம். காலங்காத்தால எந்திரிச்சோடனே வாயை கொப்பளிச்சோடனே அம்மா நாட்டு சக்கரை வேணும், நாட்டு சக்கரை வேணும் அப்படிமா. தம்பிக்கு வந்து நான் பொதுவாகவே நாட்டு சக்கரை தான் கொடுப்பேன், ஜீனியே கொடுக்க மாட்டோம். டீ காப்பி போட்டோம்னா ஜீனி போட்டு கொடுப்பாங்க. நான் டீ காப்பி போட மாட்டேன், எப்பயாச்சும் இருக்க ரொம்ப ரேரு. எங்கள் மாமியார் வீட்டுக்கு போனால் அவன் கம்பல்சரி டீ அவங்க குடிக்கிறனால இவனுக்கும் சேர்த்து போட்டுருவாங்க. அதனால அது டீயில் மட்டும் ஜீனி போட்டு குடிப்பேன். மற்ற எல்லாத்துக்குமே தம்பிக்கு நாட்டு சக்கரை தான், ஜீனி அவ்வளோக்கா நாங்கள் கொடுக்க மாட்டோம். அதுக்கு அடுத்தது மிளகுத்தூள், கிராம்பு, மிளகு பாக்கெட்டு, ஏலக்காய் பாக்கெட்டு. அதுக்கு அடுத்தது நாங்கள் வந்து லைபாய் சோப்பு தான் யூஸ் பண்ணுவோம். அதனால ரெண்டு லைபாய் சோப்பு, இட்லி பொடி இது நம்ம வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இவ்வளோதான் நம்ம மளிகை சாமான். நம்ம வீட்டில் இருந்தால் எல்லாம் வாங்கி போட்டு இன்னும் நிறைய வாங்கலாம். நம்ம வீட்டிலேயே இருக்கிறது இல்லை. அதனால வீட்டில் இருந்தாலும் முக்கால்வாசி நேரம் இங்கே சமைக்கிறது இல்லை, எங்கள் மாமியார் வீட்டில் தான். எதுக்கு நான் தனியாக சோறு குழம்பு வைக்கிறேன்னே எனக்கு தெரியல. எல்லாமே எங்கள் மாமியார் வீட்டில் தான். அதனால இவ்வளோதான் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இன்னும் வாங்காத சாமான் என்னென்ன அப்படின்னா துவரம் பருப்பு வாங்கலை, பச்சை கடலை பருப்பு வாங்கலை, பொடி ஐட்டம் எதுவுமே வாங்கலை. ஏன்னா பொடி ஐட்டம் கொஞ்சம் நஞ்சம் இருக்குது. அதனால இருக்கிறது தீர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்து போட்டு வண்டி கிண்டி வச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தீர்த்ததுக்கப்புறம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கு அடுத்தது இந்த டப்பா வாங்கினேன். ஆறு டப்பா எண்பத்தஞ்சு ரூபா, பரவாயில்ல, ஆறு டப்பா எண்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு அடுத்தது இந்த முந்திரியிலேயே கிஸ்மிஸ்ஸு, பாதாம், அப்புறம் முந்திரி, இந்த மூணும் சேர்ந்து ஒரு பாக்கெட்டில் இருக்கும்ல, அது வந்து வாங்கிட்டு வந்தோம். தம்பி வந்து அது பிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தான். அதனால அதை நான் எடுத்து வைக்கல இது கூடயே. அப்புறம் துணி காய போடுற கிளிப்பு, அது நம்ம இன்னொரு பாக்கெட் வந்து வாங்கிட்டு வந்தோம். இதுலேருந்து எடுத்ததுன்னா அதுதான், வேறு எதுவுமே நம்ம வந்து எடுக்கலை. அதுக்கு அடுத்தது இந்த டப்பா வந்து வாங்கிட்டு வந்தேன். எதுக்காக அப்படின்னா தக்காளி வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம எடுத்து சமைக்கும்போது அது ரொம்ப கல் மாதிரி ஜில்லுன்னு இருக்குது. நம்ம சமைக்கிறதுக்கு காலையில் சமைக்கிறோம் அப்படின்னா அதை நைட்டே தக்காளி வெளியே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா தக்காளி கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எலி தொல்லை வேறு, அது இது வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தோணுது, ஐயோ எலி தொல்லை இருக்கே, இதை நம்ம தக்காளி எடுத்து வச்சோம்னா தூக்கிட்டு போயிருமே அப்படின்னு சொல்லி எனக்கு இப்போ தான் யோசனையே வருது. சரி, இது வந்து வேஸ்ட் ஆகாது, வெள்ளைப்பூடு கொட்டி வச்சுக்கலாம், வேறு ஏதாவது கொட்டி வச்சுக்கலாம். இதுதான் நம்ம வந்து டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்தோம். சொல்ல போனால் நான் இப்போ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த கிளிப்பு மட்டும் நான் டிமார்ட் போயிட்டு வந்தால் மறுநாள் தான் நான் உங்களுக்கு வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் அந்த பில்லை வந்து காமிக்க முடியல. ஏன்னா நேற்று அவர் வந்து எவ்வளோ செலவாயிருக்கு என்ன ஏதுன்னு நோட்டில் எழுதுவார், அந்த மாதிரி எழுதி வச்சுட்டு இருந்தார். பில்லை எங்கிட்ட போட்டாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் கொசு அடிக்கிற பேட் நம்ம வந்து வாங்கினோம். அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா வரும் தாங்க, தான் கிடக்குது. இவ்வளோ தான் நம்ம வாங்கியிருக்கோம். டிமார்ட்டில் இன்றைக்கி நம்ம செலவு பண்ண பேமெண்ட் எவ்வளோ அப்படின்னா மூவாயிரத்தி மூணு ரூபா. ஆனால் ஒன்றுமே இல்லாத மாதிரி தெரியுது. ஆனால் மூவாயிரத்தி மூணு ரூபா நம்மளுக்கு எது தெரியுமா காசு இழுத்து விட்டது? இது, அப்புறம் அந்த பாதாம் முந்திரி, அப்புறம் கிஸ்மிஸ் பழம் அந்த பாக்கெட் ஒன்று, இது ஒன்று, கொசு பேட் ஒன்று. இதுதான் நம்மளுக்கு காசு வந்து இழுத்து விட்டது. மற்றது கூட அவ்வளோக்கா ஒன்றும் இல்லை. இதுதான் நம்மளுக்கு வந்து இழுத்து விட்டது. மூவாயிரத்தி மூணு ரூபா செலவாயிடுச்சு. ஆனால் எதுவுமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. என்னன்றதுமே தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.